Ragi appam இது செய்யறதுக்கு ஒரு கால் கிலோ ராகி மாவை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். வடித்த சாதம் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட தேங்காய் துருவல் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அஞ்சு மணி நேரம் கழித்து நம்ம நல்லா புளிச்சு வந்திருக்கும். இதை வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம ஆப்ப சட்டியில் நம்ம ஆப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது ராகி மாவில் செஞ்ச மாதிரியே இருக்காது, டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். இதுக்கு தேங்காய் பால் சட்னி நம்ம என்ன வேணுனாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே லேசாக வரும். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு அல்லது டின்னர் ரெசிபியாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வித்தியாசமான ரெசிபியாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.